ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வணக்கங்க எல்லாருக்கும். இந்த பதிவுல நம்ம வந்து சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போறோம். எல்லாருக்குமே உபயோகமா இருக்குங்க. நம்ம டெய்லி வந்து யூஸ் பண்றது தான். நம்ம ஏன் அதிகமா செலவு பண்ணிட்டு இருக்கோம்? எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். பாருங்க, முழுமையா பாருங்க. உபயோகித்துட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, சரிங்களா? எப்படி இருக்குன்ட்டு, சரிங்களா? வாருங்க, பதிவுக்குள்ள போகலாங்க. என்னன்னா, நம்ம வந்து வீடு பாத்ரூம்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் இல்லைங்களா? அது ஸ்மெல் அடிக்காம இருக்கிறதுக்கு வந்து நம்ம நிறைய கம்பெனிலாம் இந்த ஓடோனில் ஓடோனில் ஏர் ஃப்ரெஷ்னர் அந்த மாதிரி எல்லாம் வாங்கி வைப்பாங்க. ஓடோனில் மட்டும் நம்ம சொல்லக்கூடாது இல்லையா? கம்பெனி ஒரு கம்பெனியை நம்ம சொல்லக்கூடாது இல்லையா? ஏர் ஃப்ரெஷ்னர், கோத்ரேஜ் இதெல்லாம் இருக்கு, நிறைய கம்பெனி இருக்கு, அதெல்லாம் வாங்கி வைப்போம். அதை எப்படி வீட்லயே நம்ம செய்யறது அப்படின்றதான் நம்ம இந்த பதிவுல வந்து நம்ம பார்க்க போறோம். என்னன்னா வந்து ஈஸியான பொருட்கள் தான், எல்லா பொருட்களும் வீட்லயே இருக்கும், உங்களுக்கு உபயோகமா இருக்கும். நீங்க முழுமையா பாருங்க. இதை வந்து செஞ்சு காமிச்சிட்டிங்கன்னா வீட்டுல இருக்க சின்ன பொட்டை பிள்ளைங்களா இருப்பாங்க, அவங்க எல்லாம் கூட செஞ்சிருவாங்க. ஒண்ணுங்க என்னங்க, சின்ன பாய்ஸ் கூட நீங்க விளையாட்டு போல செஞ்சு கொடுத்துருவாங்க உங்களுக்கு. என்னங்க வீட்டுல வந்து ஒரு நாலஞ்சு சாமான் இருக்காதா? எப்பயுமே இருக்கிறது தான் இது. என்னென்ன தேவைன்னு பாத்தீங்கன்னா பேக்கிங் சோடாங்க, அப்புறம் கற்பூரங்க, நாப்தலின் பால்ஸுங்க, கம்ஃபர்ட்டுங்க, கம், இதெல்லாம் இருக்காதுங்களா உங்க வீட்டுல? ஒரு சின்ன பிளாஸ்டிக் டம்ளரு, பிளாஸ்டிக் டம்ளர் இல்லைங்க, டிஸ்போசபிள் டம்ளர், இதெல்லாம் இருக்காதுங்களா உங்க வீட்டு? இதை செஞ்சுட்டுங்க நீங்க வந்து வீட்டுல வச்சிட்டீங்கன்னா, பாத்ரூம்ல வச்சிட்டீங்கன்னா கரப்பான் தொந்தரவு, பல்லி தொந்தரவு இதெல்லாம் வந்து இதுகிட்ட நெருங்க முடியாதுங்க. எதுவுமே இருக்காது பாத்ரூம்ல. அடிக்கடி கூட நீங்க சின்னதா மாத்திக்கலாம். இல்ல இது மேலேயே நீங்க வந்து ஒரு வாசனைக்கு வந்து ஒரு திரவம் ஏதாவது சென்ட் ஸ்ப்ரே பண்ணி கூட நீங்க முழுவதுமா யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து என்னதுன்னா நீங்க வாஷ் பேசின் கிட்ட, அடுத்து வந்து கிச்சன் கிட்ட, கிச்சன்ல வந்து சிங்க் கிட்ட, இது சிங்க்கு அடியில இதுல எல்லாம் வச்சுக்கலாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. முதல்ல ஒரு சின்ன கப் எடுத்துக்கலாங்க. கப்புன்னு சொன்னேன் இல்லைங்களா, பிளாஸ்டிக் கப் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து அது க இது பண்றதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இல்லைன்னா நீங்க டிஸ்போசபிள் ஸ்பூன் இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அந்த கப்ல என்ன பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து மூணு spoon baking soda, baking soda சொன்னோம் இல்லைங்களா, மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து கற்பூரம், அது வந்து கற்பூரம் இருக்கு அஞ்சு இருக்குங்களா, அது நுணுக்கி நல்லா தூள் பண்ணிக்கோங்க ஒரு பேப்பர்ல வச்சு, அதையும் அந்த கப்ல போட்டுக்கோங்க. அடுத்தது என்ன எடுத்துக்கோங்க, நாப்தலின் பால்ஸ் அஞ்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா பேப்பர்ல வச்சு நல்லா தூள் பண்ணிக்கோங்க, அதையும் அந்த கப்ல போட்டுருங்க.
இதெல்லாம் போட்டாச்சுங்களா? இப்ப வாசம் வேணும் இல்லையா நம்மளுக்கு? அதனால என்ன பண்ணணும்னா கம்ஃபர்ட் நம்மளுக்கு இருக்கவே இருக்கு வீட்டுல, நம்ம எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். இல்லையா ஜவ்வாது இருக்கா அவங்க வீட்டுல, அது கூட போட்டுக்கலாம். ஜவ்வாது இதெல்லாம் தேடிட்டு இருக்க வேணாம். அதனால வந்து கம்ஃபர்ட் வந்து கலரும் கொடுக்கும் உங்களுக்கு, வாசத்துக்கு வாசமும் கொடுக்கும். எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து கம்மியா தான் செலவாகும், சரிங்களா? கம்ஃபர்ட் எடுத்து உங்களுக்கு அதுல கொஞ்சமா ஊத்திக்கோங்க, ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஊத்தி நல்லா கலந்துட்டு எல்லாத்தையும் கலந்துட்டு அஞ்சு ரூபாய் கம்மு வீட்டுல வந்து குழந்தைங்களுக்கு வாங்கியிருப்பீங்க எதுக்காச்சும், அந்த அஞ்சு ரூபாய் கம்மு போதுங்க, செய்ய வேண்டியதுதான். பிளாஸ்டிக் கப்ல போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கம்மை கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி நீங்க கலந்துட்டே வந்தீங்கன்னா ஒரு கெட்டி பதத்துக்கு வருங்க. அவ்வளவுதான். நீங்க வந்து கம்ஃபர்ட் என்ன கம்மியா ஊத்திக்கலாங்க. நீங்க வந்து ஒரு அரை ஸ்பூன் ஊத்திட்டீங்கன்னா கூட போதும். நீங்க ஒரு தடவை செஞ்சு பாருங்க, அப்புறமே நீங்களே வந்து எவ்வளவு வேணும் அப்படின்ட்டு ஊத்திக்குவீங்க. நீங்க தயாரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஊத்திக்கோங்க, சரிங்களா? அந்த கம்மை போட்டு போட்டு நீங்க போட்டிருக்க பவுடர் எல்லாம் கலக்கிட்டு அந்த கம்மோட சேர்த்துட்டே கலந்துட்டே வந்தீங்கன்னா ஒரு கெட்டி பதத்துக்கு வருங்க. நீங்க என்ன உதாரணத்தை சொல்லணும்னா சப்பாத்தி மாவு பதத்து சின்னதா வருங்க. அது அப்படியே எடுத்து நல்லா நல்லா எல்லாமே கலந்த அப்புறம் ஒரு டிஸ்போசபிள் டம்ளர் சொன்னோம் இல்லைங்களா, அதுல போட்டு வச்சிடுங்க. அப்படியே ஆடாம அசையாம வச்சிடுங்க. செட் ஆகிறதுக்கு ஒரு நாள் ஆகுங்க. ஒரு நாள் கழிச்சு நீங்க எடுத்துட்டீங்கன்னா அப்பவுமே வெளியில வந்து அந்த பேப்பரை கிழிச்சிடுங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு வந்து ஈஸியான வழியில வந்து வீட்லயே ஹோம்மேட் ஓடோனில் சொல்லக்கூடாது, உங்களுக்கு வந்து ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்களும் ஃப்ரெஷ்ஷு, வீடும் ஃப்ரெஷ்ஷு, எல்லாமே மணக்க போகுது. உங்களுக்கும் திருப்தி, எனக்கும் திருப்தி. இந்த பதிவை சொன்னதுக்கு நன்றிங்க, வணக்கங்க.
இப்ப படத்துல காமிச்சிருக்க.
மாதிரி உங்களுக்கு நூல் வேணும்னா நீங்க கப்பில் ஊற்றும் போது அந்த டிஸ்போசபிள் டம்ளருக்கு ஊற்றும் போது இந்த மாதிரி நூல் வச்சுட்டு ஊத்துனீங்கன்னா வெளியில தெரியிற மாதிரி கண்டிப்பா யூஸ், அதுவும் சேர்த்து செட் ஆயிடும். நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.